பார்த்தாலே தெரியும்.
ம் ம்.
தண்ணி முடிஞ்சாலும் குடத்துல தண்ணி முடிஞ்சாலும் பக்கத்தில் வச்சு எல்லாம் தண்ணி தண்ணி வைப்பாங்க.
ம்.
நான் பிடிச்சா இல்லைன்னா கழுவுவாங்க.
அதான் கழுவிட்டு போடுங்க.
அது ஒரு ஃபோட்டோ.
ம், நீயும் இருக்கும். அப்புறமா லைவ் ஸ்டார்ட்.
அவங்க ஒவ்வொரு ஃபோ வீடியோவுக்கும் ஒரு ஃபோட்டோ. ஆ
பேசு.
கொடுத்தா நல்லாயிருக்கும்.
லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கம்மா, லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, டிவி சவுண்ட் இல்லை, அதனால் வெளியே இருக்கும். உன்னோட கட்டில் சம்மதம் வாங்கும் வரையும் காமன் பண்டிகை கொண்டாட மாட்டேன். காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாதது. ஏய், நல்லா இருக்கு.
எனக்கு நேரத்தை தூங்கி நல்லா தூங்கிருச்சா?
தன்னந்தனி.
நல்லா தூங்கிடுச்சு. இல்லை இல்லை, தூக்கம்
ஏய், யாராச்சும் லைவுக்கு வந்தா லைவ் ஸ்டார்ட் ஆச்சா இல்லையா சொல்லுங்கப்பா.
தூக்கம்.
கமெண்ட் பண்ணுங்க யாராவது வந்தாலும். தன்னந்தனி. ம், ம், ம். காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? எனக்கு தான் காட்ட மாட்டேன்றாங்க. ம். வர்ற வர்ற லைவும் சரியில்லை, வாழ்க்கையும் சரியில்லை. ச்சே. தன்னந்தனியாக. ம்ஹும். என்ன ஆச்சு? யாராவது செய்வேனை வச்சுட்டாங்களா என்ன? ம். அப்பா, யாரோ வந்திருக்கிறாங்கப்பா. சாமி, யார் அது? மதிய வணக்கம். யார் அது? உங்க பேர் சொல்லுங்க. யாருன்னுட்டு. நான் பேசுறது கேக்குதா? ம் ம் அண்ணா சாப்பிட்டேன் அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்னண்ணா பண்ணிட்டு இருக்கிறீங்க? இவ்வளோ நேரம் நான் புலம்பிட்டு இருந்தேண்ணா, யாருமே வரலையே. செய்வினை ஏதாச்சும் வச்சுட்டாங்களான்னுட்டு. என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? தன்னந்தனியாக. ஏன் ரோசி? What? கேக்குது கேக்குது. ம், ம், ம். இல்லை, ஒரு சின்ன டவுட், கேக்குதா இல்லையா அப்படின்னு. நான் யாருமே வரல, நான் அதுக்காக தான். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. லைவ் ஸ்டார்ட் ஆகுதா இல்லையான்னு கூட.
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? டன டட டட. கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? ஓ, எனக்கு தலைவலி தினமும். ச்சே. வீட்டில் ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாலே டென்ஷன் ஆகிடுது எனக்கு. சரிங்க சிஸ்டர், விஜய்க்கு ஓட்டு போடுங்க. போட்டுடுவோம். சரியா? போடுவோம் போடுவோம். சாப்பாடு ஆ சூப்பரியா. ம். ஹாய் சிவம், வாருங்கள். மதிய வணக்கம். ம், நலம். நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா? லைவை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு லைவை பாருங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மதிய வணக்கம். வணக்கம் வணக்கம். ஓகே, என்னது? லைவை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு லைவை பாருங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன் அதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு தான் வெளியே இருக்கேன் பார்த்தீங்களா? வெளியில் இருக்கேன். தெரியுதா? தெரியுதா? என்ன வேலை பார்க்குறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃபுங்க, வீட்டில் தான் இருப்பேன். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? கையில் பிடிச்சி சொல்கிறேன் நான் செல்லு. அதான் ஸ்டாண்ட் இல்லை, உள்ளே இருக்குது. யார் எடுத்துகிட்டு வர்றதுன்ட்டு ஒரு அசால்ட். தன்னந்தனியாக. Hello hi. என் லைவை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் போட்டுட்டு லைவ் பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் புதுசாக வந்தவங்கெல்லாம். அப்போதாங்க எனக்கு தெரியும். பழைய ஆளுங்களே கமெண்ட் பண்ண மாட்டாங்க. புதுசாக வந்தவங்க நீங்கள் மட்டும் கமெண்ட் பண்ணிடுவீங்களா? ம், பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியது தான். தன்னந்தனியாக. அச்சி, என்ன இந்த பாட்டு வந்துட்டே இருக்கு. கருமம். வர்ற இல்லை இந்த பாட்டை கேட்டுட்டு இருந்தேன், அதே பாட்டு ரிட்டன் வந்துட்டே இருக்கு.
என்ன ஊரு என்ன ஊரு அழகியடே கண்ணாட்டி தன்னாட்டி. லைவை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் போட்டுட்டு லைவ் பாருங்க. அதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணுங்க. இல்லை எனக்கு கோவம் வந்துடும் அப்புறம் பார்த்துக்கோங்க. இப்படியே பண்ணீங்களேன்னா அப்புறம் நான் பேசவே மாட்டேன். தண்ணி நிறைஞ்சிடுச்சோ? அச்சோ, தண்ணி ரொம்பிடுச்சு. என்ன இவ்வளோ வளர்த்தியா இருக்கு?
இதை இதுக்கு அரிசி வைக்கிற சட்டிக்கு எட்ட மாட்டேங்குது விளக்கு, ஏன்னு தெரியல. அன்றைக்கெல்லாம் ஒட்டிச்சு, அதுக்கெல்லாம் ஒட்டிச்சு, இன்னைக்கு எட்டலை.
அதுக்கே எட்டலையா? அதுக்கு இப்ப பிடிக்கலையாமா? உங்க ஊர்ல எட்ட மாட்டேன்டா. எல்லாம் எங்க வீட்டுக்காரர் பண்ண வேலை. நல்லா இருந்தா ஓசை கட் பண்ணி விட்டுட்டு தண்ணி எடுக்க இங்க வரல எட்டவே மாட்டேன் பிடிக்கலான்னா. சே. ஆட்டோ. ஹலோ, யார் இது? வேலன். ஏய் ரோசி, ரோசி வா. ஏய் இங்க பாரு. பாருங்க எங்க ரோசிக்கு எவ்வளோ கொழுப்பு பார்த்தீங்களா? ஆட்டோ பின்னாடியே போகுது. ஏய் பாரு. வேலன் வாருங்கள். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வந்தவங்க ஒழுங்கா கமெண்ட் பண்ணணும்ல, கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போகணும்ல. ஏன் இப்படி பண்றீங்க? அப்படியே நேர்ல மட்டும் பார்த்தேன்னு வைங்க, கண்ணத்துல ரெண்டு அறை விடுவேன். ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ட்டு. என்ன இவ்வளோ கோவம் வருது. இப்பதான் சாப்பிட போகிறேன். என்ன சாப்பாடு சொல்லுங்க, நானும் வர்றேன் சாப்பிட்றேன். ஐயோ எங்க வீட்டுல பருப்பு குழம்புங்க. எனக்கு பிடிக்காத குழம்பு. நான் தான் ஆக்குறேன், இருந்தாலுமே எனக்கு பிடிக்காது பருப்பு குழம்பு. வாங்க சாப்பிடலாம். என்ன குழம்புன்னு சொல்லுங்க, நான் வந்துடுறேன். சரியா? எனக்கு குழம்பு தான், சோறு கூட இருக்கு எங்க வீட்டுல. என்ன அங்க போயிட்டு வெயில் கயிறியா என்ன? ஏ லைவாக பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் போட்டுட்டு லைவாக பாருங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. துணி வேற இருக்குது, துணியை பார்த்தாலே எனக்கு தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. தினமும் இந்த வண்ணார்த்திங்க துவைப்பாங்க பார்த்தியா, அதே மாதிரி தினமும் துணி துவைக்கிறது என் வேலை பெரும் கஷ்டம். வீட்டு வே எல்லா வேலையும் கூட பண்ணிடுவோம். ஏ வெள்ளிக்கிழமைன்னா சைவம் தான்.
அப்படியா? ஆஹா, என்ன குழம்பு சொல்லுங்க. சைவமா இருந்தாலும் சரி, என்ன குழம்பு? எனக்கு அது மட்டும் பருப்பு குழம்பு இருந்தால் வேணாம், நீங்களே சாப்பிட்டுக்கோங்க. சரியா? வேற ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக வேற குழம்பு இருந்தால் சொல்லுங்க, நான் வேணா வரேன். ஏன் யார் கோயிலுக்கு போனீங்க வெள்ளிக்கிழமை? நீங்கள் யார் போனீங்க? லைவை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் போட்டுட்டு லைவை பாருங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுண்டல் கிரேவி சாம்பார். ஆ அப்போ சாம்பார் நீங்களே வச்சுக்கோங்க. சுண்டல் கிரேவியை மட்டும் கொஞ்சம் அமுச்சிடுங்க இந்த பக்கம், சரியா? இங்கே எந்த ஊர் நீங்கள்? மறந்துட்டேன். சரி, அந்த ஊர்லேருந்து அப்படியே பார்சல் ஃப்ளைட்டில் அனுப்புங்க, அப்போ தான் குயிக்காக வரும். இல்லைன்னா பார்சல் எல்லாம் அனுப்புனீங்கன்னா அப்புறம் ஃபுல்லாக நாற்றம் அடிச்சு போயிடும். கோயம்புத்தூர். ஏ கோயம்புத்தூர்ல எங்க? நானும் கோயம்புத்தூர் தான். அப்போ பார்சல் அனுப்பிச்சிடுங்க சீக்கிரமா, சரியா? பசிக்குது வேற. ரோஸு ரோஸு எங்கேயோ போய் விட்டது. எங்க போச்சுன்னு தான் தெரியலையே வெயில்ல. நீங்க எந்த ஏரியா? நீங்க எந்த ஏரியா? நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன் அதுக்கப்புறம். So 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 sweet. லைவுக்கு லேட்டாக வந்தால் ஏன் லேட்டாக வர்றீங்க அப்படின்னு கேட்க வேண்டியது. லைவுக்கு கரெக்டாக கரெக்ட் டைமுக்கு வந்தால் யாரும் வர்றதில்ல. பூ மார்க்கெட்டா? நான் சாய்பாபா காலனி. அங்கேருந்து அப்படியே ஒரு மல்லிகைப்பூ ஒரு கிலோ அனுப்பிச்சுடுங்க பார்ப்போம். மல்லிகைப்பூ இல்லைன்னா முல்லைப்பூ. ஹாய், வாருங்கள். மதிய வணக்கம். நான் உள்ள வரைக்கும் போகிறேன். ஏன் வெயிலில் உட்காந்து கிளார் அடிக்கிற மாதிரி. எந்த ஏரியா? அதான் ஆ அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் சாய்பாபா காலனின்னு மட்டும்தான் சொல்லுவேன். ம். அதுக்கு மேலே டீட்டெயில் நீங்கள் அங்கே வர கொடுத்து விடுங்க சாய்பாபா காலனியில், சரியா? நான் போய் எடுத்துக்கிறேன். எங்க எ எதனா ஒரு கடைக்கிட்ட சொல்லிட்டு ம் எனக்கு என்கிட்ட வந்து சொல்லிடுங்க இந்த கடையில் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. நான் போய் எடுத்துக்கிறேன்.
நல்லா சொல்லு, புரியல. நல்லா சொல்லணும். சாய்பாபா காலனி புரிந்து விட்டதா? ம், என் பாப்பா தனியா தூங்கிட்டு இருக்கு. தூங்க வச்சுட்டு நான் வெளியில வந்துட்டேன். ஆமா, என் பாப்பா முடியெல்லாம் என்னமோ வர வர வச்சு வச்சு போகுது. ம், புரிந்து விட்டதா இப்பொழுது? ஒன் செகண்ட், வெளில வச்சுக்கிறேன். ஸ்டார்ட் ரொம்ப ஹைட்டா இருக்கும். பாப்பா என்ன பண்ணுது? தூங்குது. பாப்பா தூங்குது. ஐயோ, இது எப்படி பண்றதுன்னே தெரியலையே. அம்மா இப்படி போகுது. ஆ ஓகே, அழகா இருக்கீங்க. Thank you thank you நன்றி. என் சேனலுக்கு யாரோ செய்வினை வச்சுட்டாங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். சரியா? கண்டுபிடிச்சி பார்த்துக்கோங்க. அப்புறமா. ஆமா, விசேஷமா ஒன்றும் இல்லை. வெள்ளிக்கிழமை பிரதோஷம். அப்புறம் என்னது என்னமோ போட்டிருந்துச்சே அதுல, கேலண்டர்ல என்னமோ போட்டிருந்தாங்க. அதுதான் விசேஷம், வேற ஒன்றும் இல்லை. சரியா? அப்பா புரியுது. ஆ இப்படி வைக்கணும். ஆனா எனக்கு தான் ஏன் இப்படி? ஆ ம் ஆ இப்போ நல்லா இருக்கு. ஏய், ஒழுங்கா எல்லாரும் என் லைவுக்கு வந்துடுங்க. இல்லைன்னா செஞ்சுன்னு வச்சிடுறேன் பாத்துக்க. முட்டையை எடுத்து மந்திரிச்சு வச்சிடுறேன். வர்ற கோவத்துக்கு சும்மா எல்லாம் அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு போயிடுங்க. ம் வெளியே வச்சுக்கணும். எலுமிச்சை பழமும் முட்டையும் வாங்கிட்டு வந்து ஓகே சோ மந்திரகாளி அப்படின்ற அளவுக்கு எல்லாம் வந்துடணும் லைவுக்கு. சரியா? சரி, சாப்பிட்டீங்களா இல்லையா? நீ சாப்பிட்டையா? நான் சாப்பிட்டேன் காலையில. அதுதாங்க பருப்பு குழம்புங்க. எனக்கு பிடிக்காத குழம்பு. அது எப்படா சாப்பிட்றதுன்னு கம்முன்னு இருக்கிறேன் நானு. நீங்க வேற. எனக்கு சுத்தமா பருப்பு குழம்புனால இறங்கவே இறங்காது. அ எனக்கு பிடிக்காத குழம்பு பருப்பு குழம்புங்க. ஸோ என்ன பண்றது? நான் தான் ஆக்குறேன். இருந்தாலுமே ஏன் பிடிக்கிறதில்ல. எத்தனை பசங்க? ரெண்டு குழந்தைங்க எனக்கு. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? இவனை வச்சுட்டானா? ஆமா, லைவுக்கும் செய்வன வச்சாச்சு. முதல்ல மந்திரிச்சு வை. ஆமா அண்ணா, பாரு பின்ன என்னண்ணா யாருமே வரவே மாட்டாங்க. டூ பாப்பாவா? ஒரு பையன் ஒரு பொண்ணுங்க. நல்லா தானே ஓடிட்டு இருந்துச்சு என்னோட லைஃப். வர எந்த யாரோ செய்யணும்னு வச்சுட்டாங்க. ரிட்டன் நான் வைக்க போறேன் பாத்துக்கோங்க. ஆனா எங்க போய் வைக்கிறதுன்னு தான் தெரியல. அதனால தான் முழிச்சிட்டு கிடக்குறேன். செய்வினெல்லாம் வைக்கிறவன் ஆளா இருந்தா நான் இப்படி இருப்பேனா? ஆ, எப்படியோ இன்னும் கொஞ்சம் டாப்ல போயிருப்பேன் சரியா? அதெல்லாம் வைக்க தெரியாம தான் இன்னும் இப்படியே பிச்சைக்காரங்க மாதிரியே இருக்கிறோம். அவங்க கூட கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. நான் என் நிலைமைய பார்த்தா து- துப்பிட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த செய்வீனை வச்ச ஆளை மட்டும் என் கையில கட்டச்சான் அப்படியே அம்மிக்கல்லுல வச்சு அரைச்சு போடுவேன். அரைச்சு தெரிய மாட்டேன்றாங்க சரியா? ஆ. எங்க ராஜன் அண்ணாக்கும் சேர்த்து செய்வன வச்சுட்டாங்க. தம்பி வேலைக்கு போயிட்டாரா? ஆமாங்க, அவரு வேலைக்கு போயிட்டாரு. நான் தான் இருக்கேன். நேத்து போல, நேத்து லீவு. இன்னைக்கு கிளம்பிட்டாரு. ஹாய் ஹாய், அழகு நீங்க. ஆ தேங்க்யூங்க, நன்றிங்க. எந்த ஊருங்க நீங்க? ம், சி, சி, சி. சரி, நான் அப்படியே தூங்கிட்டேன். லைவ் பாட்டுக்கு லைவ் ஓடட்டும் விட்டுவிட்டு. ம், ம், யா. அச்சோ, சரி, வேஸ்ட் பூ வேஸ்ட். சாப்பாடு வருவேன், பேசலாம். சாப்பிட்டுட்டு வரீங்களா? போய் சாப்பிட்டுட்டு வாங்க போங்க. முதல்ல சாப்பாடு தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் பேசுறது எல்லாமே. சாப்பிட்டுட்டு வாங்க, பேசலாம். ஆ, சைலன்ஸா வச்சுட்டாங்க ஒருத்தி தெரியாதா? ம் ம். அதான் யாருன்னு தெரியலையே. தெரிஞ்ச ஆளா இருந்தா அப்படியே மண்டையில இருக்க முடியெல்லாம் பிச்சு விட்டுருவேன் சரியா? தெரியல போங்கண்ணா. எனக்கு வர்ற கோவத்துக்கு என்ன, உங்களுக்கும் செய்வேன்னு வச்சுட்டாங்க, எங்களுக்கும் செய்வேன்னு வச்சுட்டாங்கண்ணா. ரெண்டு பேர் நிலைமையும் ஒரே மாதிரி இருக்கு. என்னத்தான் பண்ண?
ஓஹோ ஓஹோ, எந்த பேபி வா வா, எங்க பேபி தூங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்க பாப்பா தூங்கிடுச்சு வேற அதிசயமா. தூக்கம் வருதுமா அப்படின்ட்டு தூங்கியாச்சு. எங்க பாப்பா இருந்தா கூட அந்த அந்த பிள்ளைகிட்டயாச்சும் பேசிட்டு இருந்தேன். அதுவும் போச்சு. ம் டயர்டா இருக்க மாட்டேங்குது பாப்பா, பார்த்தா தூங்கி போச்சு. சரி, நானும் போறேன். பாய். சரியா? நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். டாடா.